Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா Chow chow பயத்தம்பருப்பும் வச்சு அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ஓகே, அப்போ இது வந்து காரம் உங்கள் தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து 2 காஞ்ச மிளகா வச்சுருக்கிறேன். மீடியம் காரமாக இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் 1 வச்சா கூட போதும். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு Chow chow இந்த மாதிரி ஒரு சின்னதாக எடுத்துருக்கிறேன். இதை வந்து நீட்டாக கட் பண்ணணும். இப்போ அதுக்காக ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு 1/4 கப்பு பயத்தம்பருப்பு சேர்க்குறேன். நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்க்குறேன். இது கூட சேர்க்கும்போது நாம் வந்து இந்த கூட்டு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அது சேர்க்குறது. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நாம் வேக வைக்கணும். 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் இப்போ 1 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். 1 கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் கொஞ்சமாக சால்ட்டும் சேர்க்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், சால்ட்டெல்லாம் நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்தேன். இதை வந்து மூடி வச்சு ஒரு 2-3 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பயத்தம்பருப்பு வந்து ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். ரொம்ப குழஞ்சி வெந்தால் அந்த கறி டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 விசில் வச்சுருந்தா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, வேகட்டும். இப்போ வந்து நாம் இந்த சவுச்சவையெல்லாம் கட் பண்ணிடலாம். அதோடய ஸ்கின்னெல்லாம் மாற்றி நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கட் பண்ணும்போது இந்த 1 கப் நிறையவே கிடச்சிருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிறைய ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் வந்து சூடானது நாம் இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதில் 1 டீஸ்பூன் உளுந்து, 2 காஞ்ச மிளகா. ஃப்ளேம் வந்து இந்த டைமில் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து கிளறிக்கோங்க.
இப்போ வந்து கடுகெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும், டைமெல்லாம் ஆகாது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக சேர்த்துக்கோங்க. வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இனி வந்து நாம் இதில் ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ வந்து நாம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய chow chow சேர்த்துடலாம். chow chow சேர்த்து நாம் வந்து ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கி பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்குறேன். ஏன்னா நாம் வந்து இது புளியெல்லாம் சேர்க்காத கறி, அதனால் நீங்கள் சால்ட்டு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிடலாம். இப்போ நம்ம சாம்பார் தூள்லாம் அதில் சேர்ந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், வதக்கியாச்சு. கலர் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த chow chow வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ஒரு 1.5 கப் தண்ணி சேர்க்குறோம். முதல்ல 1 கப் தண்ணி சேர்த்துருக்குறோம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு 1.5 கப் தண்ணி சேர்க்குறோம். சேர்த்து வந்து மூடி வச்சு வேக வைக்கணும். இந்த chow chow வந்து நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட சேர்க்குறேன். முதல்ல வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேர்த்தோம்.
இப்போ வந்து வேகட்டும். chow chow வந்து ஒரு முக்கால்வாசி வேகட்டும். அதுக்கப்புறம் நாம் அந்த பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு வெந்தாச்சான்னு பார்க்கலாம். ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பருப்பு ரொம்ப குழைவாக வேகலை, ஒரு முக்கால்வாசி தான் வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் உள்ள தண்ணி இருக்கட்டும், அது நமக்கு தேவை தான். இப்போ வந்து அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு துருவின தேங்காய் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். 2 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். நீங்கள் ரொம்ப காரம் உள்ள காஞ்ச மிளகானா பார்த்துக்கோங்க, சாம்பார் தூள் சேர்த்துருக்குறோம். ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒன்று சேர்த்தா கூட போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்து நல்லா ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, இது வந்து அப்படி அரைச்சா தான் இந்த கறி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஃபைனாக அரைக்க தேவையில்லை. அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள். அது வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா? இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம chow chow வெந்துருச்சா பார்க்கலாம். chow chow நல்லா வேகணும். வெந்தால் தான் நம்ம வந்து இந்த கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குழையெல்லாம் வேக வைக்க வேண்டாம், கொஞ்சம் பீஸாக கிடைக்கணும். பாருங்கள், நான் எடுத்து பார்க்குறேன். chow chow வந்து பார்த்திங்களா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நாம் வேக வச்சுருக்கக்கூடிய பருப்பை சேர்த்துடலாம். பருப்பையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். கட்டாயம் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ரெசிபி. திரும்பவும் திரும்ப உங்களுக்கு பண்ண தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் இது பண்ணியிருக்கிறேன். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஏன்னா அந்த பருப்பும் அந்த chow chow எல்லாமே சேர்ந்து நல்லா வேகணும். பார்த்திங்களா, அது வெந்தப்புறம் தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சு. இந்த கூட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக ஆகக்கூடாது. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை வந்து நாம் சேர்க்குறோம்.
சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்க்குறேன். நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது கொஞ்சம் கெட்டியாகும். பார்த்திங்களா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். ஆனால் நம்மளுக்கு இன்னியும் வந்து இது கொதிக்கும்போது திருப்பியும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஆனால் சூடு தண்ணியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கூட ஒரு 1/4 கப்பு சூடு தண்ணி சேர்க்குறேன். இன்னும் நிறையெல்லாம் சேர்க்கலை, திரும்பியும் அது ரொம்ப தண்ணி ஆகிட்டா நல்லா இருக்காது. இப்போ சூடு தண்ணியே சேர்த்துறேன். ஒரு 1/4 கப்பு தான் நான் சேர்த்துருக்குறேன். கொதிக்கட்டும். இந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 2-3 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். இருக்கட்டும். சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம் சால்ட்டு. உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா சேர்த்துட்டேன். 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். சால்ட்டு திரும்பவும் செக் பண்ணுறேன். கரெக்டாக ஆகிடுச்சு சால்ட்டு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. திரும்பவும் நம்ம கூட்டு வந்து கெட்டி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தா திருப்பி இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகும். இனி வந்து இதில் நாம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம சவ் சவ் கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். பயத்தம்பருப்பெல்லாம் இதே அளவு சேர்த்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம அருமையான சவ் சவ் பயத்தம்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ஆப்பத்து கூட எல்லாம் சாப்பிட்றது கூட ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ திக்காக இருக்கட்டும், அப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். சாத்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். அப்போ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.